புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே செங்கீரையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியல்.
அனைவருக்கும் வணக்கண்ணே. நாங்கள் நேத்தோட போராட்டம் தான் நேற்று தொடர்ச்சி.
செங்கீரை கிராம நிர்வாக அலுவலகம் காலி செய்யப்படுவதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர்.
நேற்று நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிருந்தோம். எங்கள் ஊரில் உள்ள விவோ ஆஃபீஸை காலி பண்ணி நேற்று புது கட்டடம் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க.
இதனால் திருமயம் முதல் அரிமளம் வரை உள்ள சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அது ஸ்டேல இருக்கும்போதும் ஓப்பன் பண்ணாங்கன்னு நேற்று நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் பேசினோம்.
இதனையடுத்து 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காவல்துறையினரால் புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள செங்கீரை ஊராட்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர்.
அது சம்பந்தமாக நாங்கள் நேற்று ஆதார் கார்டு ஒப்படைச்சிட்டு தான் வந்தோம். இங்கேருந்து ஜாமான் ஃபுல்லாக காலியாகி போயிருக்கு. இப்போ எங்களுக்கு விவோ ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
இந்நிலையில் செங்கீரை ஊராட்சியின் சில பகுதிகளை பிரித்து ஆயிங்குடி மற்றும் ராயவரம் ஆகிய ஊராட்சிகளுடன் இணைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியானது.
எங்களுக்கு விவோ ஆஃபீஸ் என்ன, எப்போ வருவார் விவோ, அதை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே போகலாம்னு நாங்கள் உட்காந்து போராட்டம் பண்ணுறோம்.
ஊராட்சியை பிரிப்பதற்கு பொதுமக்களிடமும் எந்த கருத்து கேட்காமல் வெளியான இந்த அறிவிப்பினால் வருங்காலத்தில் செங்கீரை ஊராட்சி இல்லாமல் போகும் எனவும், இதனால் செங்கீரை ஊராட்சியின் வருவாய் பாதிக்கப்படுவதாகவும், மேலும் ஒன்றாக இருந்த ஊராட்சி பொதுமக்களிடையே பிரிவு ஏற்படுவதாகவும் கூறி செங்கீரை ஊராட்சி பிரிக்கக்கூடாது என வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு வகையான போராட்டங்களை பொதுமக்கள் நடத்தினர்.
போராட்டத்தோட நோக்கத்தை சொல்லிட்டோம்னே, எந்திரிச்சு போகலண்ணே. நேற்று விருந்து நடந்திருக்குண்ணே, முந்தா நாள் உட்காந்து விவோ ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு. நேற்று நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் விவோ ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஜாமான் இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்கண்ணே. புதுசாக கட்டடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? பழைய கட்டடத்துலேருந்து ஜாமான் தான் டாக்குமெண்ட் தான் எடுத்துகிட்டு போய் அங்கே உட்காந்துக்கணும்ண்ணே. பழைய கட்டடத்துலேருந்து எல்லாத்தையும் காலி பண்ணி போகிறாங்கன்னா அவங்க யார் அதிகாரத்துலண்ணே போகிறாங்க?
மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காததால் நேற்று புதுக்கோட்டை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்காளர் அட்டை, ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்டவற்றை ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதை தெரிஞ்சுக்கிறக்காண்டி உட்காந்துருக்கோம்ண்ணே. நான் 5வது வார்டு உறுப்பினர்ண்ணே இந்த ஊராட்சி மன்றத்தில். எந்த தகவலும் இல்லாமல் நேற்று நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
புதுக்கோட்டை தாசில்தார் பரணியிடம் ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை உள்ளிட்ட வேலை திரும்ப ஒப்படைக்க முயன்றனர்.
அதனால உட்காந்து போராடுறோம்.
இந்நிலையில் நேற்று இரவு செங்கீரை ஊராட்சியில் உள்ள கிராம நிர்வாக அலுவலகத்தை வருவாய்த்துறையினர் காலி செய்து ராயவரத்தில் புதிதாக கட்டப்பட்ட கிராம நிர்வாக அலுவலக கட்டிடத்திற்கு பொருட்களை கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது.
நாங்கள் நேற்று ஆர்டிஓ ஆஃபீஸ் போனதுக்கு வாழ தகுதி இல்லாதவன்னு எடுத்துகிட்டு போனோம்னா, என்னன்னா நாங்கள் 21ஆம் தேதி ஒரு உண்ணாவிரதம் அறிவிச்சோம்னே. அந்த உண்ணாவிரதம் நடத்தக்கூடாதுன்னு சொன்னனால நாங்கள் கருப்பு கொடி எல்லார் வீட்லையும் கட்டினோம்னே.
செங்கீரை கிராமத்தில் தங்கள் ஊரில் உள்ள கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் மாற்றப்படுவதை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
அதுக்கப்புறம் முறையாக நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிட்டு வந்து 21/7 நாங்கள் உண்ணாவிரதம் நடத்தினோம்.
இந்த சாலை மறியல் போராட்டத்தால் திருமயம் முதல் அரிமளம் சாலை வரை மற்றும் லேனாவிளக்கு அரிமளம் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அதுக்கப்புறம் 8வது மாதம் 5ஆம் தேதி இந்த இடத்துல தான் இதே விவோ ஆஃபீஸ் இப்போ காலியாயிருக்குன்னு சொல்லிட்டோம்ல, அதே விவோ ஆஃபீஸில் அந்த முற்றுகை போராட்டம்னு போனதுனால வீட்டை மறித்து எங்களை கொண்ட கல்யாண மண்டபத்தில் 206 பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
சாலை மறியல் போராட்டத்தால் செங்கீரை ஊராட்சியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர்.
அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் திருப்ப இப்போ வந்து நாங்கள் நேற்று ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு நீங்க இங்கே வாழ தகுதி இல்லாதவன் ஒவ்வொரு தப்பா நடக்குது. நாங்கள் இவ்வளோ போராடினாலும் எங்களோட சுமதிகாந்தி உயர்நிலை பள்ளியை முந்தா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வரியை மாத்திட்டாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்று தப்பு நடக்கும் போது நாங்கள் அதை தட்டி கேட்டாலும் கிடைக்கலைங்கும் போது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எங்களோட உரிமையை ஒப்படைக்கிறோம்னு நேற்று கொண்டு ஒப்படைச்சிட்டு வந்தோம். யாருக்கிட்ட இருக்குன்னே தெரியும், வச்சுக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? ஆனா ஒப்படைச்சிட்டோம்னு நியூஸ் வருதுன்னு எதனே மக்கள் நம்புவாங்க? நாங்க வாங்கிட்டோம் தானே நம்புவாங்க. நேற்று கொண்ட நாங்க போட்டு வந்ததுக்கு வேல்யூ என்னன்னு இன்னைக்கு விவோ ஆபீஸை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. எங்க விவோ ஆபீஸுக்கு ஜாமான் வராம இந்த இடத்த விட்டு ரொம்ப நேரமா ஒரு அரை மணி நேரமா யாரும் வரல. நீங்க வராம எந்திரிச்சு போறதும் இல்லை, அரஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல. இது என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி? நேத்து முந்தா நாள் 2 நாள் ஒன்றிய செயலாளர் வீட்டுல விருந்து நடந்திருக்குண்ணே. இந்த விவோ ஆபீஸ் இப்ப ஷிஃப்டிங் பண்றதுக்கு ஒன்றிய செயலாளர் தான். அப்புறம் சொல்றேன் நான் டிஎம்கே ஒன்றிய செயலாளர்னா அப்புறம் யார் காரணம்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்றது? இங்க ஊர் உலகத்துக்கே தெரியும். எங்க ஆளுகிட்ட ஆட்டை கேட்டீங்கன்னா.
என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பேரூராட்சி ஆக்கணும், அவ்வளோதான். நாங்கள் தொடர்ந்து வர்றோம். தொடர்ந்து வர்றதுனால பேரூராட்சி ஆக்குனா வேலை முடிஞ்சு போகும். அது கட்சி அடிப்படையில் வந்துடும். அரசியல் பண்ணலாம். அண்ணன் தம்பியா இருக்கவனா சண்டை ஓட்டுக்க விட்டுக்கலாம், வேலை இல்லாமல் ஆக்கிடலாம். மண்ணோட்டு வேலை இருக்காது. நாங்கள் விவசாய நிலம் தான் அதிகம், 70% விவசாய நிலம் தான் அதிகம் எங்கள் ஊரில். நாங்கள் இப்போ என்ன தான் போராடினாலும் வெளியில் தெரியலன்னா அது எதுக்குங்க? உட்காந்து அரசானாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நியூஸ் தெரிஞ்சா பப்ளிக் ஆகி எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விமர்சனம் பிறக்குதான்னு பார்ப்போம். அதுக்காண்டி உட்காந்து தொகுதி அமைச்சர் ஃபண்டில் தானே நேற்று விவோ ஆஃபீஸே ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த தொகுதி அமைச்சருக்கு தெரியாமலான எல்லாம் நடக்குது. அந்த தொகுதி அமைச்சரை சம்பந்தமாக ஒரு புக்கோட இப்போ வெளியானுச்சுனே சுற்றுச்சூழல்னு. அவர் அவ்வளோ நேர்மையான ஆளாக இருந்தால் அவர் வந்து அந்த புக்குக்கு வந்து கேஸ் போட்டிருக்கணும்னே. பப்ளிசிட்டி பண்ணாலையும் என்ன அதை வெளியிட்ட என்னையும் தப்பு புள்ள அவர்கிட்ட இருக்கும்போது எப்படிண்ணே பப்ளிசிட்டி ஆகும்? எல்லாமே அரசியல்னே. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போராட்டம் உண்ணாவிரதம் பண்ணும்போது சத்தியமா இந்த எங்க நாங்கள் கும்பிட்ற மீனாட்சி அம்மனுக்கு பொதுவாக அரசியல் கிடையாது அப்படின்னு சொல்லி தானே பேசுகிறோம்.
இது சம்மந்தமாக நேற்று நீங்கள் அடையாள அட்டையெல்லாம் கொண்டு ஒப்படைச்சோம்னு சொன்னீங்க. அதில் வந்துட்டு அந்த அதிகாரிகளோட நடவடிக்கை எப்படி இருக்கு?
நாங்கள் ஒப்படைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்னே. அந்த கார்டு யார்கிட்ட இருக்கு என்னன்னு தெரியாதுண்ணே. ஒப்படைச்சிட்டோம்னு சொல்றானே, அது யார்கிட்ட ஒப்படைச்சாளா? ஆளு கம்மியா இருக்கு, நேற்று போனவ கம்மியா இருக்கான்னு நினைச்சிடோம்னே. எங்க ஊர்லயும் சில சில விஷயத்துக்கு போயிட்டு தான் வருவாங்க. ஆனா இதை விகாரமா ஆக்காம எங்களோட விவோ ஆபீஸுக்கு திருப்பி ரிட்டர்ன் ஜாமா வரணும், விவோ இங்க வரணும். வார்டு வரையறை பண்ணோன்னு எங்கள்கிட்ட போன பால்டங்கனி வரையும் சுகதிகாந்தி உயர்நிலை பள்ளி வரையும் வராம இந்த இடத்தை விட்டு எந்திரிக்கிறது கிடையாது. வந்து பதில் சொல்லட்டும். அவங்க ஆபீஸுக்கு போறோம், இங்க விவோ இங்க ஆபீஸ்ல ஷிஃப்டிங் பண்றாங்க. இது எப்படி இருக்கு பாருங்க.
சரி, உங்களுக்கு வேற எந்த கட்சியும் ஆதரவு தரலையா?
நாங்க யார்கிட்டையும் இதுவரையும் கட்சியை ஆதரவு கேட்டதில்லைண்ணே. இப்ப கேட்கிற ஐடியால தானே இன்னைக்கு வந்து கட்சி வேஷ்டியை கட்டிக்கிட்டு வந்து உட்கார்ந்தோம். நான் அதிமுக காரனே. எனக்கு போஸ்டிங் கொடுத்துருந்தாங்க. சில சம்பவத்தினால எனக்கு போஸ்டிங் இல்லைண்ணே. இப்ப எங்க கட்சிக்காரன் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்க முன்னாள் அமைச்சர் இருக்காரு, அவர் சப்போர்ட் பண்ணுவாரு. எங்க மாவட்ட செயலாளர் இருக்காரு, சப்போர்ட் பண்ணுவாருங்கிற தைரியத்துல இங்க உட்காந்துருக்கோம்னே. அவ வந்தாங்கன்னா எங்களுக்கு பலன் தானே.